1939ஆம் ஆண்டு கல்லடை திடலுடைய அருகில் உள்ள ஊர் அளவிடங்கான். சூசை சவரியம்மாள் என்ற தம்பதியருக்கு 12 பிள்ளைகள். 12வதாக பிறந்த மகன் பெயர் ஞானப்பிரகாசம் செல்வாராம். 1949ஆம் ஆண்டு 10 ஆண்டுகள் கழித்து தன்னுடைய குடும்பத்தை கூட்டிக் கொண்டு அவர்களை மாட்டு வண்டியில் வர சொல்லிவிட்டு இந்த சூசை என்பவர் கால்நடையாக பாத யாத்திரையாக 70 கிலோமீட்டர் அளவிடங்கானிலிருந்து ஓரியூருக்கு செல்கின்றார். சென்று திருவிழாவிலே பங்கேற்கின்றார். திருவிழாவிலே பங்கேற்ற பின்பாக நற்கருணை ஆராதனையிலும் பங்கேற்கின்றார். நற்கருணை ஆராதனை முடிந்தவுடன் லெவேசாமியை அழைத்து தன் மகன் மீது கைகளை வைத்து ஜெபிக்க சொல்கின்றார். ஜெபித்தவுடன் அந்த ஞானப்பிரகாசம் என்ற மகனானவன் 10 வயதிலே அங்கே குணம் பெறுகின்றான். லெவே தந்தையினுடைய பொன்விழாவில் இதே சருகணியில் வெளியிடப்பட்ட லெவே குருத்துவம் 100 என்ற ஒரு புத்தகத்திலே இது எழுதப்பட்டுள்ளது.